அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பில்லி சூனியம் இவைகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவதற்காக சில துவாக்களை நாம் ஓத வேண்டும். படுக்கைக்கு முன்பாக இந்த துவாக்களை ஓதுவதும் சுன்னத்தாக நபி வழியாக இருக்கிறது. அது என்னென்ன துவாக்கள் என்பதை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவிலே முழுமையாக நாம் பார்க்கலாம். ஐஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 5017வது ஹதீஸாக அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் படுக்கைக்கு உறங்கச் சென்றால் ஒவ்வொரு இரவிலும் தமது உள்ளங்கைகளை இணைத்து அதில் குல்ஹு அல்லாஹு அஹத், குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ் ஆகிய குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய 112வது அத்தியாயம், 113வது அத்தியாயம், 114வது அத்தியாயங்களை ஓதிக்கொள்ளுவார்கள். பிறகு தம் இரண்டு கைகளால் அவை எட்டும் அளவிற்கு தம்முடைய உடலிலே இயன்ற வரையிலே தடவிக்கொள்ளுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலிலே அவர்களின் தலையில் ஆரம்பித்து பிறகு அவர்களின் முகம், அவர்களுடைய உடல் முற்பகுதி, கை மற்றும் உடலிலே அவர்கள் அதை தேய்த்து கொள்ளுவார்கள் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அதைப்போல அருமை சகோதர சகோதரிகளே, நசாயி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 5336வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு அந்த நபித்தோழர், நான் எதை சொல்ல வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல்ஹு அல்லாஹு அஹத், குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ் ஆகிய பாதுகாப்பு கோரும் அத்தியாயங்களை ஓதுவீராக என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த அத்தியாயங்களை ஓதினார்கள். பிறகு மக்கள் இவற்றை ஓதி பாதுகாப்பு தேடுவதை விட வேறு எதனையும் பாதுகாப்பு தேடுவதற்கு பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறினார்கள். நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கைக்கு செல்லக்கூடிய நேரத்திலே குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இரண்டாவது அத்தியாயம் அல் பக்ரா அத்தியாயத்திலே 285வது வசனம், 286வது வசனம் ஆகிய கடைசி அந்த இரண்டு வசனங்களை, அல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிக்கொள்ளுவார்கள். ஆமன ரசூலு பிமா உன்சில என்று துவங்கக்கூடிய அந்த வசனத்தையும் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது 4008வது ஹதீஸாக, அல் பக்கரா அத்தியாயத்தின் கடைசி இரு வசனங்களை இரவில் ஓதினால் அது அவருக்கு போதுமானதாகும், எல்லா பாதுகாப்பும் கிடைக்கும் என்பதைத்தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது ஒருவருக்கு போதுமானதாகும் என்று சொல்லுகின்றார்கள். கூடுதலாக திருமிதியிலே 2882வது ஹதீஸாக, தாரமி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 3253வது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் வானம் மற்றும் பூமியை படைப்பதற்கு 1000 வருடங்களுக்கு முன் ஒரு கிதாபை எழுதினான். அந்த கிதாபில் இருந்து 2 ஆயத்தை இறக்கி சூரத்துல் பக்கராவை முடித்திருக்கிறான். எந்த வீட்டில் 3 இரவுகள் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் ஷைத்தான் நெருங்க மாட்டான். அல் பக்கரா ஓதக்கூடிய வீட்டிலே ஷைத்தான் நெருங்க மாட்டான் என்பதையும் இங்கே கவனத்திலே கொண்டு நமக்கு உடல் ரீதியாகவும் நம்முடைய இல்லம் பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அல் பக்கரா அத்தியாயத்தை ஓதுங்கள். அல் பக்கரா அத்தியாயத்தின் கடைசி 2 வசனங்களை ஓதுங்கள். அது மனிதன் மற்றும் ஜின் இனத்தின் தீங்கிலிருந்து பாதுகாப்புக்கு போதுமானதாக ஆகிவிடுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியிலே 5009வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அடுத்ததாக அருமை சகோதரர்களே, புகாரியிலே 3275வது ஹதீஸாக, நீங்கள் படுக்கைக்கு செல்லும் போது ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள், உங்களுடன் வானவர் ஒருவர், பாதுகாவலர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார், காலை நேரம் வரும் வரை ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான் என்று என்னிடம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தூங்குவதற்கு முன்பாக நாம் இவைகளை ஓதிக்கொள்ளுவதற்கு முன்பாக தூங்க தயாராகிவிட்டால் அழகான முறையிலே தொழுகைக்கு உழு செய்வதை போன்று நாம் உழு செய்துவிட்டு தூங்குவதற்கு முன்பாக சில துவாக்களை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த துவாக்களை எல்லாம் நாம் ஓதிவிட்டு குர்ஆனுடைய வசனத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆயத்துல் குர்சி, அல் பக்ரா அத்தியாயம், அதை போல 112, 113, 114 ஆகிய வசனங்களை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருமை சகோதர சகோதரிகளே, தூங்கி எழுந்து விட்டோம். இப்போதும் சில வசனத்தை, சில அத்தியாயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்ததற்கு பிறகும் ஓத சொல்லுகின்றார்கள். நசாயிலே 5342வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ் ஆகிய இரண்டு சூறாக்களையும் எங்களுக்கு ஓதி காட்டினார்கள். பிறகு தொழுகைக்காக இக்காமத் சொல்லப்பட்டது. முன் சென்று அந்த இரண்டு சூறாக்களையும் தொழுகையில் ஓதினார்கள். பிறகு தொழுகையை முடித்து என்னை கடந்து செல்லும்போது அங்கே, ஆமிரே, என்னுடைய தோழரே, இந்த இரண்டு சூறாக்களையும் தூங்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் ஓதுவீராக என்று கூறினார்கள். அதை போல எழுந்ததற்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறது. தீய கண், அதாவது கண்ணிரு, கண் திருஷ்டி என்று சொல்லுவார்கள். இவைகளில் இருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். மற்றவர்களுடைய சூனியம் போன்ற செயல்களில் இருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இது போன்ற ஆயத்துகளை, இது போன்ற துவாக்களை அவர்களுடைய வாழ்விலே தினமும் ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்காக ஒரு வானவரை பாதுகாப்பிற்காக அனுப்புகிறான். எந்த தீங்கும் நம்மை நெருங்காமல் இருப்பதற்கு, மனித ஜின் இனத்திலிருந்து எந்த தீங்கும் நம்மிடம் நெருங்காமல் இருப்பதற்கு வானவர் ஒருவர் நம்மை சுற்றி இருக்கிறார். இந்த ஆயத்து குர்சி போன்ற இது போன்ற துவாக்களை நாம் ஓதுவதால். ஆகவே கவனத்திலே கொண்டு இது போன்ற துவாக்களை நாம் அதிகம் அதிகமாக ஓதிக்கொள்ளுவோம்.